மணத்தக்காளி கீரை வீட்லேயே வச்சுருந்த செடி. இந்த கீரையுமே காய வச்சு இன்றைக்கி மதியம் சமையல் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். கீரையை நல்லா அலசிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். கீரை கட் பண்ணியாச்சு. குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். குக்கரில் போட்டு லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ரெண்டு விசில் வந்ததையுமே இறக்கி வச்சு ஒரே நிமிஷம் விட்டு ரொம்ப நேரம் வச்சோம்னா கருப்பாயிரும் கீரை. தண்ணி போது இதே அளவு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். விசில் எடுத்து விட்டுடலாம். கீரை நல்லா வெந்துடுச்சு, எடுத்து தாளிச்சிடலாம். இப்போ மணத்தக்காளி காய் போட்டு குழம்பு வைக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு வரமிளகா, ஜீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம், சின்ன தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் விட்டு குழம்பு தாளித்து விட்டுக்கலாம்.
கடுகு போட்டிருக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பில், காய் போட்டுடலாம். காய் நல்லா எண்ணெயில் வணங்கணும், நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்குது. காய் நல்லா கலர் மாதிரி வரும். அப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அரைச்ச விழுது ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி அலசி விட்டுக்கலாம். குழம்பு வேகிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கெட்டியானதையும் எடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். கடுகு, உளுந்து பருப்பு, வரமிளகா, கருகாப்பில், வெங்காயம். இப்போ கீரை போட்டுடலாம். தேங்காய் பூ போட்டுடலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கு பிறகு எடுத்துக்கலாம். கீரை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். கரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு தக்காளி போட்டிருக்கேன். மல்லித்தழை, பூண்டு ஒரு மூணு போட்டிருக்கேன். மிளகு, ஜீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படியே அடிச்சிட்டு வந்து தண்ணி ஊற்றி கலக்கி தாளித்து விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ரசம் தாளித்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு தாளித்து விட்டுறலாம். சிம்பிளாக எங்கள் வீட்டு மதிய சமையல் மணத்தக்காளி குழம்பு, மணத்தக்காளி கீரை, தக்காளி ரசம்.